முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை தந்த நாடு நியூசிலாந்து. தண்ணீரில் இருக்கும் ஆக்ஸிஜன் அளவு என்ன? 89%. பாரத ரத்னா விருது முதல் முதலாக யாருக்கு வழங்கப்பட்டது? ராஜாஜி அவர்கள். எந்த கிரகத்தில் தொடர்ந்து 250 நாட்கள் பகலாக இருக்கும்? செவ்வாய். போக்குவரத்துக்கென காவலர்கள் இல்லாத நாடு எது? நியூசிலாந்து. விலை உயர்ந்த உலோகம் எது? பிளாட்டினம். வைட்டமின்-பி அதிகமாக காணப்படும் பொருள் எது? ஆப்பிள். இந்தியாவின் தேசிய வருமானம் 17,76,675 கோடி. விண்வெளியில் வைரம் தயாரித்த முதல் நாடு எது? ஜப்பான். இந்தியாவில் கடலில் கலக்காத பெரிய நதி எது? யமுனை. பாம்பு முட்டையிட்ட பிறகு ஓர் அதிசயம் உண்டு அது என்ன? இடப்பட்ட பின்னர் பெரிதாகும். இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் யார்? சுசேதா கிருபாலினி அவர்கள். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? ராஜா ஹரிச்சந்திரா. இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? அன்னை தெரசா.